பிதாவாகிய தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலும் பரிசுத்த ஆவியினாலும் உங்களுக்கு அன்பும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக. என்னுடைய கனடா தின நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Happy Canada Day. இந்த ஜூலை மாதத்திலும் தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்த வசனம், தேவ கிருபையினால் தாங்கப்படும் வாழ்க்கை, Life upheld by God's grace. இந்த கிருபை எப்படி எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இந்த கிருபையை தந்து வழி நடத்துகிறார் என்ற காரியங்களை குறித்து பார்க்க போகிறோம். புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்கிறது, நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய சுத்த கிருபை. நாங்கள் அழியாமல் இருப்பது தேவனுடைய சுத்த கிருபையாம். அவைகள் காலை தோறும் புதியவைகளாயிருக்கிறது. அது மட்டுமல்ல, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லையா. அப்ப பாருங்க, ஒரு புதிய காரியத்தை ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் அற்புதத்தினூடாய் இந்த மாசத்திலிருந்து உங்களுக்கு செய்ய போகிறார். புதுவிதமான கிருபை ஒவ்வொரு நாள். இப்ப பாருங்க, இந்த கிருபை எப்படின்னு சொன்னால் ஆபத்து காலத்திலே எங்களுக்கு உதவி செய்கிற கிருபை. கொரோனா வந்துச்சு பாருங்க, எத்தனை பேர் மரித்தார்கள். அது மட்டுமா, சுனாமி வந்துச்சு, எத்தனை பேர் மரித்தார்கள். கார் ஆக்சிடென்ட்ல எவ்வளவு பேர் இறக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இயற்கை இந்த சீற்றங்கள், சாத்தானுடைய கண்ணிகள், சாத்தான் எங்கெங்கெல்லாம் ஒளிஞ்சிருக்கான்னு எங்களுக்கு தெரியாது. கெச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோடு சுத்தி கொண்டு திரிகிறான். ஆகவே வார்த்தை சொல்கிறது சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று இரண்டாம் வசனத்திலே, கர்த்தர் உங்களை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோக்கி தப்புவிப்பாரா. அப்ப எல்லா ஆபத்திலிருந்து, எல்லா அழிவிலிருந்து, இயற்கையின் சீற்றங்களிலிருந்தெல்லாம் பாதுகாத்துக் கொள்வதுதான் இந்த கிருபை. எல்லா அழிவுகளிலிருந்து எங்களை பாதுகாத்து ஆண்டவர் வழி நடத்துகிறார். இந்த கிருபை என்றால் என்ன? உதாரணத்துக்கு நான் சொல்வேன் என்று சொன்னால், ஒரு பிள்ளைகள் ஒரு குடும்பத்திலே வளர்ந்து வரும்போது அவர்கள் கல்யாணம் பண்ணும் வரைக்கும் இருபத்தி நாலு இல்ல இருபத்தஞ்சு வயது வரைக்கும் தாய் தகப்பன்மார் அவர்களை போஷித்து அவர்களுக்கு வேண்டிய சாப்பாடு, அவர்களுக்கு வேண்டிய சகல விதமான உடைகள், இருக்கிறதுக்கு இடம் எல்லாத்தையும் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ஆனா அவங்க எதுவுமே உழைக்கிறது இல்லை.
ஆனா இது கிருபை. ஏன் அவர் ஃப்ரீயாக பெற்றுக் கொள்றார். அதே போலத்தான் பரமபிதா சொல்றார், ஆகாயத்து பறவைகளை கவனித்து பாருங்கள், அவைகள் உழைக்கிறதும் இல்லை, நூற்கிறதும் இல்லை, அவைகளுக்கு உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறாராம். அவர்களை விட நீங்கள் எவ்வளவு விசேஷத்தோடு சொல்லி கேட்கிறார். ஆகவே பரமபிதா ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்றது, அப்பா பிதாவே என்று அழைக்கிற புத்திர சுவிகாரத்தின் ஆவி எங்களுக்கு தந்திருக்கிறார். ஆகவே பரமபிதா எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தம்முடைய கிருபையை கொடுத்து தம்முடைய ராஜ்யத்திலே அவர் வழிநடத்தி கொண்டு வருகிறார். ஒன்று மாமிச புயத்தினால தாங்கப்படுற வாழ்க்கை, இன்னொன்று தேவனுடைய புயத்தினால தாங்கப்படுகிற வாழ்க்கை. தேவனுடைய புயம் எங்களை தாங்கி வழிநடத்தி அவருடைய கிருபையை எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் கொடுத்து கொண்டு வருகிறார். அது மட்டுமல்ல, பாருங்கள், ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனத்திலே சொல்றார், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன், நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் உங்களை ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று ஆண்டவர் சொல்றார். இந்த கிருபை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க போதே சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், அவர்தான் என்னுடைய தலைவர், அவர்தான் என்னை வழிநடத்துவர். யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன்னு சொல்றார். நானே வாசல் என்று சொல்றார். இப்ப நித்திய ஜீவனுக்கு நம்மை அழைத்து கொண்டு போகிற தேவன் அந்த மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவா இருக்கிறார். ஆகவேதான் வார்த்தை சொல்கிறது, பாத்தீங்கன்னு சொன்னால் ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் எட்டு தொடக்கம் ஒன்பது வசனம் சொல்லப்படுகிறது, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைச்சிச்சா. ஏன் அந்த வசனம் சொல்றது, நோவாவின் வம்ச வரலாறு நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். தே நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். அவன் walk with Jesus, walk with God, அவர்களோடு சஞ்சரித்து நடந்து கொண்டிருந்தார். அப்படி இருந்தபடியினாலே நோவாவின் காலத்துல பெரிய வெள்ளம் வந்து அழிக்க வந்துச்சு அந்த அந்த இடத்தை. நோவா மற்ற ஜனங்களுக்கு சொன்னான், இப்படி இந்த இடம் வந்து அழிய போய் நீங்க பாதுகாப்பு ஆண்டவரை தேடுங்கன்னு சொல்லி. ஆனா ஒருத்தருமே செவிசாக்கே இல்லை. ஆண்டவர் சொன்னார், ஒரு பேழையை உண்டு பண்ணு, நீயும் உன் குடும்பத்தாரும் போய் அந்த பேழைக்குள்ள அந்த கப்பலுக்குள்ள போய் போங்கன்னு சொன்ன போது, அவர்கள் போன போது ஆண்டவர் என்ன செய்தார்? அந்த கதவை அவர் அடைச்சார். அடைச்சோன்ன வெளியில மழை பெய்து அதிகமாய் வெள்ளம் வந்து நிறைய ஜனங்கள் இறந்து போனார்கள். ஏன்? கர்த்தருடைய வார்த்தை அவர்கள் கேட்கவில்லை. ஆனால் நோவாவும் அவன் குடும்பமும் பாதுகாக்கப்பட்டார்கள். ஏன்? ஆண்டவருடைய கிருபை.
அதே போல மோசே ஜனங்களை வழி நடத்தி கொண்டு போகும்போது மோசேக்கும் ஆண்டவருடைய கண்கள்ல கிருபை கிடைச்சிச்சு. யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமில்ல, ஆண்டவர்கிட்ட அவர் கேட்கிறார், நான் என்ன செய்யணும்? அவர் சொல்றார், நீ இந்த ஜனங்களை நடத்தி கொண்டு போ, என்னுடைய சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடுவேன் சொல்றார். மோசேக்கு இப்படிப்பட்ட ஒரு கிருபையை கொடுத்தார் ஆண்டவர். என்ன அருமையானவர்களே, ரட்சிப்பு. அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா சொன்னா இயேசுவை தேவன் இந்த உலகத்துக்கு கொடுத்தார். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் நாலு தொடக்கம் எட்டு வசனங்கள் சொல்லப்படுகிறது. தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்து நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த கிருபையினாலே அக்கிரமங்களிலாய் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடன் கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். அக்கிரமத்திலும் பாவத்திலும் சாபத்திலும் வாழ்ந்த எங்களை பிதா வைச்ச அன்பினாலே இயேசுவை அனுப்பி அவரை கிருபாதாரி பலிக்கு கொடுத்து அவருடைய ரத்தத்தினாலே நாங்கள் மீட்கப்பட்டிருக்கோம். என்ன அருமையான ரத்தத்தை சிந்தி எங்களை எல்லாம் அக்கிரமத்திலும் பாவத்திலும் சாபத்திலும் இருந்து எங்களை மீட்டுக் கொண்டிருக்கார். இது எவ்வளவு மிகப்பெரிய கிருபை தெரியுமா? வசனம் சொல்லுது, கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலத்தில் விளங்கச் செய்வதற்காக கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களில் அவரோடு கூட உட்காரவும் செய்தார். இப்ப இயேசுவை ஏற்றுக்கொள்ளேக்கல நித்திய ஜீவன் அடைவது மட்டுமில்ல, அவரோட போய் நாங்க சிங்காசனங்கள்ல இருக்க போறோம். இது எவ்வளவு பெரிய கிருபை தெரியுமா? ஆண்டவர் செய்த கிருபை. அவர் சொல்கிறார், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவா. அப்போ ஒரு ரட்சிப்பையும் கிருபை கூடாய் தேவன் கொடுக்கிறார். கடைசியாக ஒரு காரியத்தை நான் சொல்லி முடித்து உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். அடுத்த கிருபை பார்த்தீங்கன்னு சொன்னா பலவீனத்திலே ஆண்டவர் தர்ற பலன். இதை பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. பவுல் என்ற ஒரு தேவ ஊழியக்காரன், அவருடைய உடம்பிலே முள் இருந்ததாக குறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த முள் என்று சொல்றது ரெண்டு விதமாய் வேதபாரகர்கள் சொல்றார்கள். ஒன்று வந்து அவருடைய சரீர பிரகாரமாய் முள் இருந்ததுன்னு சொல்லி, இன்னொன்று அவருக்கு வந்த இடுக்கண்களையும் நெருக்கங்களும் அவருக்கு முள்ளாய் தோன்றிருந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அவர் ஆண்டவரிடத்துல போய் ஜெபிக்கிறார், மூன்று தரம் ஜெபிக்கிறார், ஆண்டவரே இந்த முள் என்னை விட்டு எடுபட செய்யும். அதற்கு ஆண்டவர் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? அதற்கு அவர் சொல்றார், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலம் பூர்ணமாய் விளங்கும் சொல்றார்.
அப்ப சாத்தான் என்னதான் நெருக்கம் கொண்டு வந்தாலும் நான் உன்னோடு கூட இருக்கேன், என்னுடைய கிருபை உனக்கு போதும், நான் உன்னுடைய பலவீனத்தை உனக்கு பலத்தை தருவேன், அந்த பலத்தை தந்து உன்னை ஊழியத்தை நான் வழிநடத்துவேன் சொல்றேன். என் அருமையானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையில் கூட வருகிற எல்லா இடுக்கண்களிலும் இருந்து தேவன் நம்மை விடுவிப்பார். உங்களுக்காக நான் ஜெபித்து இந்த செய்தியை முடிக்கிறேன். எங்கள் சர்வ வல்லமுள்ள தெய்வமே, கர்த்தாவே, நீங்க சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, உபத்திரவத்தின் குகையிலே நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொன்ன எங்கள் தெய்வமே, எவ்வளவு நெருக்கங்கள், எவ்வளவு இடுக்கங்கள், எவ்வளவு நோய்கள், எவ்வளவு ஆபத்துக்கள், எவ்வளவு சிக்கல்கள், எவ்வளவு சோழிகள், எவ்வளவோ பிரச்சனைகள் வந்தாலும் உம்முடைய கிருபை எங்களை தாங்கும் ஆண்டவரே. உங்களுடைய கிருபை எங்களை வழிநடத்தும். உங்களுடைய கிருபை ஆண்டவரே எங்களை ஆண்டவரே உம்மோடு நடக்கத்தக்கதாய் கிருபை செய்யும். இந்த ரட்சிப்பு உம்மால் வந்த கிருபை ஆண்டவனே, எல்லாவற்றிலும் ஆண்டவனே, குறிப்பாக இந்த ஜனங்கள் ஆண்டவனே எல்லா தடைகளை நீக்கி உம்முடைய கிருபையினாலே உம்முடைய சமூகம் இவர்களுக்கு முன்பாக சென்று எல்லா தடைகளை நீக்கி ஒரு இளைப்பாறுதலை கொடுத்து இவர்களை ஆசீர்வாதமாய் வைக்க வேண்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் உயிருள்ள நல்ல பிதாவே, ஆமென்.